தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி ஆ கடந்து போவார்கள். ஆ ஆ ஆ போதும். இதுல சொல்ல தடைகளை நீக்கி போடுகிறவர் நடந்து போவார். அடுத்து சொல்லப்படும் அவர்கள் தடைகளை நீக்கி என்ன செய்வார்கள்? வாசலால். அப்போ தடைகளை நீக்கி வாசலால் கடந்து போகிற ஒரு டைம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வெற்றியை சுதந்திரிக்க வேண்டிய டைம் இருக்குது. நீங்கள் நினைத்த காரியங்கள்ல சரியாய் அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலம் இருக்குது. அது வரைக்கும் தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போய்க்கொண்டே இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அந்த காலம் தாங்க சோதனை காலம். அவர் முன்னாடி போயிட்டு தான் இருக்கிறாரு. எத்தனை பிரச்சனை வரட்டும், எத்தனை போராட்டம் வரட்டும், எத்தனை தடைகள் வரட்டும், அவர் அவர் உங்களுக்காய் குறித்ததை, எனக்கு குறித்ததை என்ன செய்வார்? அவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறார். எனக்காய் குறித்தது, தேவன் குறித்தது, அது உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா என்ன செய்தே தீரும், நிறைவேறியே தீரும். காத்திருங்க. காத்திருக்கிற டைம் கொஞ்சம் கஷ்டமான டைமுங்க, காத்திருக்கிற டைம். ஆனா நீங்க ஒரு வசனத்தை எடுத்து வாசிங்களேன். ஏசாயா புஸ்தகத்துல ஐம்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா, ஸ்தோத்திரம், ஐம்பது பத்து வாசிங்க.
உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொ- சொல்லை சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சமில்லாத
ஆ சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ
இருட்டிலே நடக்கிறான், அவன் கர்த்தருடைய நாமத்தை
அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன்.
தேவனை சார்ந்து கொள்ள.
இது என்ன வசனங்க இது? சொல்றாரு, உங்களில் உங்களில் திரும்ப வாசிங்கம்மா. உங்களில்
எவன் கர்த்தருக்கு பயந்து
கர்த்தருக்கு பயப்படுறவன் என்ன? கர்த்தருக்கு கர்த்தருக்கு பயந்து, அடுத்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்கிறவன். சில வேளைகளில் பாருங்க, சபையில மக்கள் வருவாங்க, அவங்க பிரச்சனை சொல்லுவாங்க, ஜெபம் பண்ணி அனுப்புவோம். அடுத்த முறை சரி நீங்க போயிருக்குன்னு பார்த்தா அடுத்த முறை வரும்போது அதை பார்க்கல ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை சொல்லுவாங்க, அதுவும் இருக்கும். அதுக்கப்புறம் அதை பார்க்கிலும் ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை சொல்லுவாங்க. சரி அதுக்கும் ஜெபம் பண்ணி அனுப்புவோம். திரும்ப அடுத்த வாரம் இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க, அந்த பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இருக்கும், அதோடு கூட இன்னொரு பிரச்சனை சுமந்துட்டு வருவாங்க. அப்போ அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. தடைகள் நீங்கவே மாட்டேங்குது, பிரச்சனை போகவே மாட்டேங்குது. அவர்களுக்காக தான் இந்த வசனம், உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லை, அவனுக்கு வெளிச்சம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த பிரச்சனை நீங்க போறதற்கான வழியே இல்லை.
அவன் இருட்டுல இன்னும் இருட்டுல தான் போயிட்டே இருக்கிறான். அடுத்த வசனம் சொல்லுங்க, அவன் இருட்டுல நடக்கிறான். வாசிங்க அதை.
தனக்கு வெளிச்சமில்லாததினால் இருளிலே நடக்கிறானோ
ஆ இருட்டுல நடக்கிறானோ
அவன் கர்த்தருடைய நாமத்தை
பாருங்க, இன்னும் இருட்டு தான், இன்னும் இருட்டு. ஜெபிக்கிறேன் இருட்டு, போராடுறேன் இருட்டு, ஆலோசனை கேட்கிறேன் ஊழியக்காரத்துல இருட்டு, உபவாசம் இருக்கிறேன் இருட்டு, வேதத்தை வாசிச்சு வழியை தேடு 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 தேடுன்னு தேடுறேன், ஆனா இருட்டு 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 இருட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த வழியும் தென்படவில்லை. இந்த ஒரு பாட்டு உண்டுல, எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி அலைந்தேன் நான், அது எங்கேயும் இல்லை, அது எங்கேயும் இல்லை. சில வேளை ரட்சிக்கப்பட்டவன் இப்படிப்பட்ட நிலைமைக்கு வந்துடுறான். எங்கு தேடினாலும் வெளிச்சம் இல்லை, எங்கு பார்த்தாலும் தடைகள், எங்கு பார்த்தாலும் இருட்டு, நம்பிக்கை போயிருமோ? அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க வந்திருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோட தான் பேசி கொண்டிருக்கிறாங்க. நீங்க வேற வழியே இல்லை. கர்த்தர் வாசிங்க அந்த வசனத்தை வாசிங்க அடுத்து. ம்
எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசரின் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருளிலே நடக்கிறான், அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி
பயந்து ஆ வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி
தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன்.
ஆ தேவனை சார்ந்து கொள்ளுங்க, அவர் மார்பிலே சாய்ந்து கொள்ளுங்க. இன்ப துன்ப நேரத்திலும் அப்பா என்னை நடத்தும், இன்ப துன்ப நேரத்திலும் அப்பா என்னை நடத்தும், நேசர் மார்பினில் சாய்ந்துமே. பழைய பாட்டு இது, மறந்து போச்சு. எத்தனை போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, கர்த்தரை நம்பி அவருடைய நாமத்தை நம்பி. ஏன்னா அவரை தவிர விடுதலை கொடுக்கிறதற்கு இங்க யாருங்க இருக்குதா? இருக்கிறா. தேவனுடைய பிள்ளைகளுடைய வழி ராஜபாதை தான், வெற்றி தான். ஆனால் சில வேளைகள்ல இப்படி தடங்கல்கள், இப்படி போராட்டங்கள் நடந்தாலும் காலம் போகுதே யோசிக்க வேண்டாங்க, நேரம்லாம் போகுதே யோசிக்க வேண்டாம், வயசு போகுதே யோசிக்க வேண்டாங்க. தேவன் எல்லாவற்றையும் ஒரு நாள் மொத்தமா கொண்டு வருவார். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும், இழந்த எல்லாவற்றையும், எட்டி பிடிக்க முடியாத எல்லாவற்றையும் ஒரு நாள் நிச்சயமாய் அவர் கொண்டு வருவார். நீங்க நம்பி இருக்கிற நீங்க இன்னொரு வசனத்தை கூட வாசிங்க. ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழுல இருந்து வாசிங்க. ஏசாயா நாற்பது இருபத்தி ஏழு. ஆ இஸ்ரவேலே,
என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும்
ஆ பாருங்க, அவன் சொல்றான், புலம்புறான் பாருங்க, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும்.
நியாயம்
என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வ. ஏன்பா சொல்ற? கர்த்தர் சொல்றாருங்க தீர்க்கதரிசி மூலமா. இன்னைக்கு உங்களுக்கு அதான் சொல்றாரு, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று அப்படின்னா இவன் என்ன நினைக்கிறான்? ஆண்டவர் என்ன பார்க்கவே இல்லையா? ஆண்டவருக்கு தெரியவே மாட்டேங்குது என் வழி, என்னுடைய பிரச்சனை தெரியவே மாட்டேங்குது ஆண்டவருக்கு. அவருக்கு மறைவாயிற்று, என்னுடைய நியாயம் அவருக்கு எட்டாமல் போயிற்று. அந்த அளவுக்கு அவர் தூரத்தில் இருக்கிறாரு, அல்லது அந்த அளவுக்கு என் நியாயத்தை எடுத்து கையில் எடுக்கிற அளவுக்கு அவருக்கு மனதில்லை கர்த்தருக்கு என்றெல்லாம் நினைக்கிறோம் நாம. வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. இப்பதான் கர்த்தர் சொல்றார். நீங்க சொல்றீங்க, அல்லது பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க, தடைகளே நடந்து போயிட்டு இருக்கிறவங்க சொல்றாங்க, ராஜபாதையில தான் போயிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஆனா அதுல தடை, சின்ன டைவர்ஷன், இந்த வந்துட்டு நினைச்சோம், பாதை மாத்தி விட்டாரு ஆண்டவர், பாதை மாத்தி விட்டாரு. அல்லது தடை, கொஞ்ச காலம் கொஞ்ச நேரம் காத்திருக்கணும், கொஞ்ச காலம் காத்திருக்கணும். உடனே அவன் சொல்றான், என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என் நியாயம் கர்த்தரிடத்தில் எட்டாமல் போயிற்று அப்படின்னு இவன் சொல்றான். கர்த்தர் சொல்றாரா, வாசிங்க. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்தவர் கர்த்தராகிய அனாதி தேவன். ஐயா நீ சோர்ந்து போயிட்ட, கர்த்தர் சொல்றாரு நீ சோர்ந்து போனாலும் நான் உன் வாழ்க்கை குறித்து சோர்ந்து போவதில்லை. ஏன்னா நான் யார் தெரியுமாண்ணா? பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்தவர். பூமியின் எல்லை எங்க கடைசி வரை சிருஷ்டித்தவர் நான்பா. இன்னும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க பூமியின் எல்லைகளை, இன்னும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்டார்டிகாங்கிறான், அண்டார்டிகாலேயே புதிய பகுதியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்கிறான். பூமியின் எல்லை இன்னும் கண்டுபிடிக்க முடியல இவனால. ஆனா அவர் சொல்றாரு, அந்த எல்லையெல்லாம் கண்டுபிடித்த உருவாக்கினவர் நான். பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்தவர். சொல்ல வாசிங்க. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த தேவன் என்ன செய்கிறது இல்ல? சோர்ந்து போகிறது இல்ல, அவர் இளைப்படைவதும் இல்லை. இளைப்படைவதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் டயர்ட் ஆயிட்டேன்னு நினைக்கிறியோ? கர்த்தர் இந்த காலவேளையில உங்களை பார்த்து கேட்கிறாரு, உங்களை ஆசீர்வதிக்கிறதுல நான் டயர்ட் ஆயிட்டேன்னு நினைக்கிறியா? உனக்கு நல்ல வழிகளை ஏற்படுத்தி உனக்கு வெற்றியின் இடத்துல உன்னை கொண்டு போய் நிறுத்துவதற்கு என்னால முடியல, நான் டயர்ட் ஆயிட்டேன்னு நினைக்கிறியா? நீ டயர்ட் ஆகலாம். ஹல்லேலூயா. ஆனா உன்னை கொண்டு போறதுல நான் டயர்ட் ஆகிறதே இல்லை. ஹல்லேலூயா. வாசிங்க. இளைப்படைவதும் இல்லை, இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையா? அவருடைய புத்தி, இதாங்க முக்கியம். அவருடைய புத்தி. ஐயா உன்னை நடத்தி கொண்டிருக்கிற தேவன் அவருடைய புத்தி, அவருடைய ஞானத்தை நீ ஆராய்ந்து முடியாது.
இருங்க, நீ ஆராய்ந்து முடியாது, உன்னால ஆராய முடியாது. அவர் சொல்றாரு, குருடரை அவர்கள் அறியாத பாதையில நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளை பாதைகளிலே அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்கி இவ்விதமாக அவர்களை நடத்தி அவர்களை கைவிடாத கைவிடாதிருப்பேன் அப்படிங்கிறாரு. கடைசி அவர் அதான் சொல்றாரு, நீ குருடனை போல இருக்கிற. நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? நாம கண்ணு தெரியல நமக்கு, தேவன் நடத்துகிற விதம் தெரியல, அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாது, அவருடைய ஞானம் ஆராய்ந்து முடியாது. அப்படிப்பட்ட தேவன் தான் உன்னை ராஜ பாதையில் நடத்தி போய் கொண்டிருக்க, உன்னை வெற்றியின் பாதையில் நடத்தி போய் கொண்டிருக்கிறார். உன்னுடைய உனக்கான நீ போய் சேர வேண்டிய லக்குக்கான இடத்துக்கு அவர் உன்னை அழைத்து கொண்டு போயிருக்கிறார். அவர் உன் வலதுகையை பிடித்திருக்கிறாருங்க. கையை தட்டி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் உன் வலதுகையை பிடித்திருக்கிறார். ஆமா, ஒரு நாளும் நீ நினைச்சிடாத, என்னுடைய வழி அவருக்கு மறைவாயிற்று, என்னுடைய நியாயம் அவர் கெட்டாமல் போயிடுச்சு, நான் ஜெபிச்சுட்டே இருக்கிறேன், நான் கேட்டுட்டே இருக்கிறேன், ஆனா நடக்கவே இல்லை, எல்லாம் ஏருக்கு மாறா நடக்குது. என் அன்பானவர்களே, அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாது. அவர் அனாதி தேவன். வாசிங்க அந்த வசனம் திரும்ப வாசிங்க, இருபத்தி ஏழுல திரும்ப வாசிங்க.
யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமற் போகிறது என்றும் நீ சொல்வானேன்?
ஆ ம் ம் சொல்வானேன், பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன்.
பூமியின் கடையாந்தரங்களை கர்த்தராகிய அநாதி தேவன் அநாதி தேவன்.
சொல்லுங்க எல்லாரும். அவர் எப்படிலாம் தன்னை சொல்லு, ஏன்னா உனக்கு நம்பிக்கை வர முடியாத அதை சொல்றாருங்க. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்தவர் என்று ஏன் சொல்லுகிறாரு? உனக்கு நம்பிக்கை வரணும், நீ நம்பு. உன்னை நடத்தி கொண்டிருக்கிறவர் யாரு? பூமியின் கடையாந்தரங்களையும் சிருஷ்டித்தவர். நீ பார்க்காத இடத்தெல்லாம் சிருஷ்டித்தார் அவர். உன் எண்ணங்கள்ல தோன்றாத இடங்களையும் அவர் சிருஷ்டித்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் அவர். அவரை உன் எண்ணத்தை வச்சு நீ நியாயம் தீர்க்காத, அவரை உன் எண்ணத்தை வச்சு நீ அவருடைய வல்லமை, அவருடைய பலனை, அவருடைய அதிசயங்களை குறுக்காத என்று சொல்லி இந்த காலவேளையில கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னொன்னு சொல்லுகிறார், அவர் அநாதி தேவனுங்கிறார். அநாதி தேவன் என்ன அர்த்தம்? அநாதி தேவன் என்ன அர்த்தம்? ஆ, தொடக்கமும் முடிவும் இல்லாதவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர். அநாதி என்றால் எட்டர்னல் காட். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நடத்துவார். அநாதி தேவன், நித்திய நித்திய நித்தியமா இருக்கிற தேவன்லாம் உனக்கு சொல்றாரு. அதனாலதான் அவர் தனக்கு அட்ரஸ் கொடுக்கிறார் பாருங்க. வாசிங்க அந்த வசனத்தை வாசிங்க, இருபத்தி எட்டாம் வசனத்தை. ஆ பாருங்க, மொட்டையே சொல்லாமே, உன்னுடைய தேவன் நான் சொல்றேன் அப்படின்னு அவர் தனக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்கிறார். என்ன அட்ரஸ்? பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்தவர் பண்ணா. இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்ட வல்லமையுடையவர், அவர் எப்படிப்பட்ட அதிகாரமுடையவர் என்பதை காண்பிக்கும்படியாக அவர் அல்லவா உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார். நீ நம்பிக்கையா இரு என்று சொல்லும்படியாக தான் அவர் தனக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்கிறார். என்ன அட்ரஸ்? பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்தவர், அடுத்து அநாதி தேவன். இப்படிலாம் அவர் தன்னை அட்ரஸ் பண்ணுகிறார். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சோ நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களை நடத்தி கொண்டு போகிறதுல, உங்களை ஆசீர்வதிக்கிறதுல, உங்களை உயர்த்துகிறதுல, உங்க இடத்துல கொண்டு போய் உங்களை நிறுத்துவதில் அவர் ஒரு நாளும் சோர்ந்து போகவே மாட்டார். ஹல்லேலூயா. உங்களுக்கென்று ஒரு இடம் உண்டு. அன்பு சகோதரி, உனக்கென்று ஒரு இடம் உண்டு. வாலிப பிள்ளைய, தேவன் உனக்கென்று வைத்திருக்கிற ஒரு வெற்றிகரமான இடம் உண்டு. சாதாரண இடம் அல்ல, வெற்றிகரமான இடம். ஆமென். அதுதாங்க ராஜபாதை. தடைகள் இருக்கலாம், ஆனா தடைகள் எல்லாம் நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்பா போவார், போய் கொண்டிருக்கிறாரு. நீ தடைகளை நீக்கி போடுவ. ஒரு காலம் வரும், நீ தடைகளை நீக்கி போடுவ. இப்ப எவ்வளவு முயற்சி பண்ணாலும் முடியல, ஒரு சில காலம். ஹல்லேலூயா. ஒரு சில காலம் அப்படி இருக்கும். என்ன பண்ணினாலும் ஒண்ணு நடக்காது போல காணப்படும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நேரத்தில் சோர்ந்து போயிடக்கூடாது. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. இது வந்து நீ சோர்ந்து போகக்கூடிய காலம் இல்ல, தேவனுக்காக எழும்பி நிற்க வேண்டிய காலம். இந்த தடை என்னை உட்கார வைக்குமா? இந்த போராட்டம் என்னை உட்கார வைக்குமா? இந்த பிசாசின் கிரியைகள் என்னை உட்கார வச்சிருமா என்று சொல்லி நீ தேவனுக்காக எழும்பி நிற்க வேண்டிய காலங்க இது. ஹல்லேலூயா. இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா. ஹல்லேலூயா. நீங்க தொடர்ந்து அந்த வசனத்தை வாசிங்களேன். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் என்ன செய்கிறாரா? நீ சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்க தெரியுமா? தொடர்ந்து வாசிங்களேன். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர்கள் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்க. அதுல ஒரே கேட்டகரி தான். அவன் இளைஞனா இருக்கலாம், முதிர் வயதனா இருக்கலாம், யாருனாலும் இருக்கலாம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய. ஒரு காலம் வரும், வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். அல்லேலூயா. என்னது?
ஆமா, அவன் எவ்வளவு கான்பிடண்டா பாடுறாங்க. அவனுக்கு ஒரு துணை கிடையாது. அவன் சொல்றான், வெற்றி மீது வெற்றி வந்து அப்படிங்கிறான் தைரியமா. எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, பூமியை சிருஷ்டித்த அநாதி தேவன், பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த அநாதி தேவன் அவர் அல்லவா என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். நாளெல்லாம் என்னை நடத்துகிறார். அல்லேலூயா. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. ஓஹோ, பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு, பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார், பயமில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. பாதைகள் எல்லாம் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. நேர்வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார், பயம் இல்லையே. நேர்வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார், பயம் இல்லை. ஓ, பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லையே, நம் சார்பில் கர்த்தர், பயம் இல்லையே. பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லையே, நமக்காக யுத்தம் செய்வார், பயம் இல்லையே. நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. என்னை நடத்திடும் தேவன். எனவே பயம் இல்லாம போய்கிட்டே இருங்க. தடை பண்ணி இதுக்கு மேல போக முடியல அப்படின்னு சூழ்நிலை வந்துட்டா உட்கார்ந்துருங்க. எங்க உட்கார்ந்து தெரியுமா? கர்த்தர் பாதத்துல உட்கார்ந்துருங்க. எந்த இடத்துல தடை வந்துச்சோ இதுக்கு மேல நகர முடியாது அப்படின்னா உட்கார்ந்து ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிரு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறார். சத்துவம் சத்துவம் இல்லாதன்னா என்ன அர்த்தம்? No energy.
சக்தியே இல்லை ஆண்டவரே, இதுக்கு மேல அழுகிறதற்கு பலனே இல்லை. தாவீதை குறித்து பைபிள் சொல்கிறது, அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதார்களாம். யார்? தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் எப்படி அழுதார்களாம்? ஏன்னா எல்லாம் போயிட்டு, மனைவி போயிட்டா, பிள்ளைங்கள் போயிட்டு, சொத்து போயிட்டு, சுகம் போயிட்டு, இது நாள் வரை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எல்லாம் போயிட்டு, அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதார்கள். அடுத்து சொல்லப்படுகிறது, அடுத்து சொல்லப்படுகிறது, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்த்தருக்குள்ள உட்காந்துட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துருங்க. தேவ சமூகம் உங்களை புதுப்பிக்கும், உங்களுக்கு முதல்ல பலனை கொடுக்கும். என்ன, நீங்க போக வேண்டிய தூரம் வெகு தூரம், கர்த்தருடைய பலன் வேண்டும். எலியா ஒரு நாள்ல போய் உட்கார்ந்துட்டான் சோர்ந்து. தேவதூதன் பரலோகத்திலிருந்து வந்து அவனுக்கு அப்பத்தை கொடுத்தானா. அந்த அப்பம் தந்த பலத்தினால அவன் நாற்பது நாள் இரவும் பகலும் ஒரே பர்வதம் மட்டும் போய்கிட்டே இருந்தான், போய்கிட்டே இருந்தான், போய்கிட்டே இருந்தான், போய்கிட்டே இருந்தான். கையை தட்டி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க கர்த்தரை. என்ன கர்த்தர் கொடுக்கிற பலன் அப்படிங்க, கர்த்தருடைய சமூகம் கொடுக்கிற சக்தி அப்படிப்பட்ட சக்தி, கர்த்தருடைய சமூகம் கொடுக்கிற சக்தி. ஹல்லேலூயா. அது அப்படிப்பட்ட சக்தி. சோர்ந்து போகிறவனுக்கு என்ன செய்யணுமா பாருங்க, அப்படியே சப்புன்னு உட்கார்ந்தவன் அந்த அப்பத்தை சாப்பிட்டு நாற்பது நாள் இரவும் பகலும் உட்காரவே இல்லை. அந்த வசனத்தை வாசிக்கிறீங்களா? ஆ, ஒன்று ராஜாக்கள் புஸ்தகத்துல சொல்லுங்க, வசனத்தை எடுத்து சொல்லி சொல்லுங்க. ஆ, ஆறு வாசிங்க.
சூரியனின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான்.
ஆ
அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி,
ஆ ஆ ஆ
படு என்றான். அவன் விழித்துப் பார்க்கிறபோது, இதோ சணலில் சுற்றப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது.
ஆ இருந்தது.
அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்தான்.
திரும்ப படுத்துட்டான் பாருங்க, எந்திக்கவே முடியல அவனால. சில வேளைகளில் ஜெபம் பண்ண முடியாது, எந்திக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அப்படியே படுத்தே இருந்தா போதும். ஏன்னா அவ்வளோ சோர்வு, அவ்வளோ பிரச்சனை. அந்த பிரச்சனையினால வந்த சோர்வு, பலம் இல்லை. மனசுல பலம் இல்லாட்டா உடம்புல என்ன போயிரும்? பலன் போயிரும். அப்படிதானே? என்ன சாப்பிட்டாலும் இவன் அப்படிதான் இருந்தான் எலியா. தேவதூதன் வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறான், சாப்பிட்டுட்டு திரும்ப படுத்தாச்சு. திரும்ப வந்து தட்டு எழுப்புனானா, வாசிங்க திரும்ப. ஆ திரும்ப இரண்டாம் தரம் வந்து தட்டி எழுப்பி ஆ ஆ கர்த்தர் சொல்றாருங்க, சோர்ந்து போயிடாத. உனக்குள்ள பலன் இல்லைன்னு நினைக்காத, உனக்குள்ள பலன் இருக்குது. நீ போக வேண்டிய தூரம், நீ உனக்காக, உன் பிள்ளைக்காக, உன் குடும்பத்துக்காக, ஊழியத்துக்காக நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். இப்பவே சோர்ந்து போய் படுத்துறாத. கர்த்தர் சொல்றாரு, வாசிங்க தொடர்ந்து. அப்பொழுது அவன் எழுந்தான், எழுந்திருந்தான், புசித்தான், குடித்தான். அந்த போஜனத்தின் பலத்தினால். எந்த போஜனம்? பரலோக போஜனங்க. பூமிக்குரிய போஜனம் அல்ல இது. இது எந்த போஜனம்? தேவதூதன் கொடுத்தான் சாப்பாடு. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து காத்திருக்கும் பொழுது அமர்ந்திருப்பேன் அருகினிலே, சாய்ந்திருப்பேனும் தோளினிலே, ஏசையா என் நேசரே, அன்பு கூர்ந்தீ ஜீவன் தந்தீ, நேசிக்கிறேன் உம்மைத்தானே என் தெய்வமே, என் இயேசுவே, நேசிக்கிறேன் உம்மைத்தானே என் தெய்வமே, என் இயேசுவே. அடைக்கலமே அதிசயமே, அண்டி வந்தோம் உம் பாதமே. அடைக்கலமே அதிசயமே, அண்டி வந்தோ உம் பாதமே. நன்றி ஐயா, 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 நன்றி ஐயா. அவருடைய சமூகம் புது பலன் தரும். போயிட்டே இருப்பீங்க. இந்த காலம் ஒருவேளை சோர்ந்து போன காலமா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் கிரியை செய்யாத காலம் இல்லைங்க இது. உங்களுக்குள்ள கர்த்தர் கிரியை செய்ய முடியாத காலம் அல்ல இது. நீங்கள் சோர்ந்து போன காலம், அவர் சோர்ந்து போன காலம் அல்ல. அவர் இளைப்படைந்த காலம் அல்ல, நீங்க இளைப்படைந்திருக்கிறீங்க, அவ்வளவுதான். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், எத்தனை பேர் புரிஞ்சுது? நான் இளைப்படைஞ்சு உட்கார்ந்துட்டேன், நான் சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டேன், உண்மைதான். ஆனால் அவர் சோர்ந்து போகவில்லை. அதனாலதான் அவர் சொல்றாரு, பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த அநாதி தேவன், அவர் சோர்ந்து போவதும் இல்லை, அவர் இளைப்படுவதும் இல்லை. நீ தான் சோர்ந்து போயிட்ட. என் நீதி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என் நியாயம் கர்த்தர் கேட்கவே இல்லை, மறைவாயிற்றுன்னு நீ சோர்ந்து போய் உட்கார்ந்துட்ட. கர்த்தர் சொல்றாரு, நான் சோர்ந்து போகலையே. அவர் சோர்ந்து போகாத வரை உன்னுடைய வாழ்க்கையில அவருடைய கிரியைகள் நடந்து கொண்டே இருக்கும். கை தட்டி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
நடந்து கொண்டே இருக்குங்க, நடந்து கொண்டே இருக்கும். எனவே கர்த்தர் சமூகத்தை முக்கியப்படுத்துங்க. சோர்ந்து போயிட்டீங்களா? ஜெபம் பண்ண கூட முடியலையா? பேசாம உட்காந்துருங்க. ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நான் உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு உட்காந்துருங்க பேசாம, போதும். கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு இருந்தது போல நாளைக்கு இல்லைங்க. வாசல் திடீர்னு திறக்கும். இன்னைக்கு இருந்தது போல நாளைக்கு இல்லை. உங்களை ஏத்துனவங்க திடீர்னு காண போவாங்க. உங்களுக்கு தடை உண்டாக்குனவங்க திடீர்னு டிஸப்பியர் ஆயிருவாங்க. தேவனால செய்ய முடியாது ஒண்ணுமே கிடையாது. ஹல்லேலூயா. இதெல்லாம் நாங்க அனுபவப்படாம சொல்லல, அனுபவப்பட்டு சொல்லுகிறோம். கர்த்தர் ஒரு இடத்துல சொல்லுவார், கரெக்டான அந்த வசனம் இது தெரியல. அவர் சொல்லுவார், ஒரு பகல் சொல்லுவார் ஒரு இடத்துல, அது கரெக்டாக அதை சொல்ல தெரியல. அதாவது இரவு வந்தா பகல் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவார். யோவான்ல தான், யோவான்ல தான் சொல்லுவார். இயேசு சொல்லுவார். சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு போக வேண்டாம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சீஷர்கள் சொல்லுவாங்க. ஏற்கனவே அங்கே பிரச்சனையாச்சு, அதனால் அங்கே போக வேண்டாம்னு சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், ம் இரவுக்கு சாரி ஒரு நாளைக்கு ஆ பன்னிரெண்டு மணி நேரம் இல்லையா அப்படிம்பாரு. ஆ ஆ பிரதித்திரமாக
இயேசு பன்னிரண்டு மணி நேரம்
பகலுக்கு பன்னிரெண்டு நேரம் இல்லையா?
ஒருவன் இருளிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடினால்
ஆ ஆ எப்ப எப்ப சொல்றாரு பாருங்க. அதுக்கு முந்தின வசனங்களை வாசிங்க, அதுக்கு முந்தின வசனங்களை.
சீஷர் ரபி, நான் மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
ஆ என்றார் பாருங்க.
சீஷர்கள்,
இயேசு சொல்றார் மறுபடியும் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏற்கனவே போனாங்க, போனப்போ ஏதோ பிரச்சனை அனுபவிச்சுட்டாங்க. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் மறுபடியும் யூதேயாக்கு போவோம் வாருங்கள்னு சொல்றாரு. அப்போ அவங்க சொல்றாங்க சீஷர்கள், ரபி
ரபி, இப்பொழுதுதான் யூதர் உம்மை கல்லெறிய தேடினார்களே, மறுபடியும் போய் அவ்விடத்துக்கு
ஆ இப்பதான் கல்லறையை தேடினாங்க ஐயா, மறுபடியும் அங்க போவோங்கிறீங்களே அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அவர் சொல்றாரு, அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு பிரதித்திரமாக பகலுக்கு பன்னிரண்டு நேரம் இல்லையா அப்படிங்கிற. ஏன் அப்படி சொல்றாருன்னா, அப்ப தேடினாங்க, இப்ப மாறி இருக்காதுன்னு என்ன நிச்சயம்? ஹல்லேலூயா. இப்ப மாறி இருக்கும். அவர் சொல்ற பகலுக்கு பன்னெண்டு மணி நேரம் இருக்கியா, ஒரு நிமிஷத்து போதுமே. கர்த்தர் கிரியை செய்ய ஒரு நிமிஷம் போதுமே. உனக்கு எத்தனை மனுஷங்க வந்து நின்னாங்க, அவங்களை சிதறடிக்க ஒரு நிமிஷம் போதுமே. உனக்கு முன்பா எத்தனை தடைகள் இருந்தது, அந்த தடைகள்லாம் உடைத்து போட, தடைகளை உடைக்கிற கர்த்தர் முன்னே போனா ஒரு செகண்ட் ஆகுமா?
உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதம் வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்க? ஆ? ஏன் சோர்ந்து போயிட்டோம் நாம? அநேக வேளையில கர்த்தர் சோர்ந்து போகல. அதனாலதான் அவர் உங்களோடு கூட எப்பொழுதும் பேசிட்டு இருக்கிறாரு. ஏன் பேசாம செய்யாம பேசுகிறார்? அவர் சொல்லி செய்கிறவர். அல்லேலூயா. கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் சொல்லி செய்கிறவருங்க. சொல்லாம செய்வாரு. ஆனா நிறைய காரியங்களை அவர் சொல்லி தான் செய்கிறார். நான் உனக்கு இந்த மாதிரி செய்வேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் செய்வார். எத்தனையோ வருஷங்களுக்கு முன்பாக ஈசாக்க தருவேன்னு சொல்லி நூறாவது வயசுல ஈசாக்க கொடுத்தாரு. ஏன் சொல்லாம செய்யக்கூடாதா? அவர் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற தெய்வம். ஹல்லேலூயா. எல்லாரும் நாம் அப்படியே முழந்தாள் படிடுவோம். சொன்ன